மரத்தை முறிச்சு ஜம்முன்னு அடியில் போயிட்டு வந்து சாப்பிட்ருக்காங்க. 3 மாதமாக இந்த பக்கம் வரல அப்படிங்காட்டிக்கு நல்லா தளைஞ்சு அந்த காயில நிறைய இருந்துச்சுங்க. நான் தான் முறிச்சு விட்டு போனேன். கயிறு எத்தலை, மறுபடியும் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடலாம் நேரத்தில். அப்புறம் தட்டருக்கு வந்தால் லேட் ஆயிரும். அப்புறம் இந்த இடத்துல வர முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பதுலா பதுலா. அதனால் வந்தாச்சு. நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னா நிஜமாலுமே தட்டை அறுத்துட்டா அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எதனால் எனக்கு அப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு என்னமோ இத்தனை நாள் கண்ணை கட்டி வச்சுருந்த மாதிரியுமே, அதுக்கப்புறம் கண்ணை அவுத்துட்ட மாதிரியும் ஒரு ஃபீல் ஆகும். ஏன் அப்படின்னா நல்லா பறந்த மாதிரி பார்க்கலாம். அது என்ன அப்படி ஒரு பழக்கம்னு தெரியல. நிறைய வியூ கிடைக்கும் அப்படி எனக்கு தோணுது, அப்படின்னு வச்சுக்கலாம். மேடம் பாருங்கள் எப்படி சார் மேய்ஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்லா ஜம்முன்னு முறிச்சு விட்டு ஜபக்குன்னு பக்கத்து காட்டெலாம் வளர்த்தி வளர்த்தியாக இருக்குதுங்க. ஆனால் அந்தளவுக்கு இது வரல. அவங்க என்னது இது இப்போ உரம் போட்டாங்களா இல்லையான்னு தெரில. வரட்டு கேட்டு பார்க்கலாம். இருக்கும்போது எப்படி வருவாங்க. அந்த கான்வர்சேஷன் நடக்கும். பெரிய துறை இங்கிலீஷெல்லாம் பேசுவேன் அப்பப்போ. அப்புறம் என்னங்க, அங்கேயே எல்லாம் காலியாக தான் இருக்குது. அந்தளவுக்கு நல்லா தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவளை கொண்டு வந்தால் அந்த இதெல்லாம் வீணாக போகுது, மேலே இருக்கிறதெல்லாம் அதை சாப்பிடலன்னு சொல்லிட்டு இவ்வளோ கொண்டு வந்தோம்னா இவங்க கீழே இருக்கிறத பொருட்களை தவிர மேலே இருக்கிறத பொறுக்க மாட்டேங்கிறா. இவ்வளோ கூட்டிகிட்டு வரக்குள்ளே ஏகப்பட்ட சிரமங்க. தட்டெல்லாம் விட மாட்டேங்கிறா. வப்பு வப்பு வப்புன்னு எடுத்து சாப்பிட்டே வரா. வளர்ப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் இவங்க அம்மா வளர்ப்பு, அதாவது நான். பொடுகு பொடுகு பொடுகுன்னு இந்த மடி விடுறது கொஞ்சம் முன்னாடியே விட்டுருந்தாக்க என்ன சாமி. அந்த டாக்டரும் வேற என்ன சொல்கிறது, அவர் மேலேயும் பழி போய் என் மேலேயும் பழி வந்து மடி இப்போ கொஞ்சம் நல்லாவே வருது. இப்போ எத்தனை மாதம் ஆச்சு? 7வது மாதம். 7வது மாதங்க தெரிய மாட்டேங்குது. 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அப்பப்பா ஹாஸ்பிட்டல் போனோங்க. கண்ணுக்குட்டி செவலை கண்ணுக்குட்டி சாணி போடுறப்போ பிளட்டு வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? லேசாக ஒரு மாதிரி கோழையாட்டம் வந்து இதாகும். அப்புறம் ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டலு, மாட்டாஸ்பத்திரி. அதுக்கு போனேன். டாக்டர் இருந்தாங்க. போனேன். ராஜ மரியாதை சாமி, ஏய் நம்மளுக்கா நம்மளுக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆமாம், பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அதெல்லாம். அப்புறம் மாத்திரை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம்.
முடிஞ்சு போயிட்டு இங்கே என்ன பண்ண வேலை நடந்துட்டு இருக்குன்னு பாருங்களேன்.
நான் ஆஃபீஸ் போயிட்டு திரும்பி வரப்போ பார்த்தா காட்டுக்குள்ளே தட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. சரி போய் ஒரு வாட்டி பாட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் அப்படியே அவங்க குச்சி கத்த கட்ட கட்ட நானும் குச்சி எடுத்து கட்டி ஊனி நிறுத்தியாச்சுங்க. 2 வயல் முடிஞ்சுது. இனி 3வது வயல் வந்து, அதாவது நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற தட்டு இன்னும் அறுக்கவே இல்லை. அது மழை பார்த்து அறுத்துக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கு. அது பச்சையாகவே இருக்குங்காட்டி அப்படியே விட்டாச்சுங்க. Thank you, thanks for வாட்சிங்.